அண்ணாமலை கூட நேற்றைக்கு இந்த ஆட்சி மக்கள் தளத்திலே வலுவாக நின்று கொண்டிருக்கின்றது, இந்த ஆட்சி இந்த கூட்டணி கட்டமைப்பு வலுவாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார். அதிலிருந்தே சரி, நான் இன்னும் கூடுதலான வார்த்தை சொல்கிறேன், கோமா நிலையில் இருக்கின்றது அதிமுக.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
போதுமா?
தமிழ்நாட்டில் திமுக
யாரு கோமா
போதும்,
எதிரான கட்சி
நிலைக்கு, யார்
நிறைய சொல்லிட்டீங்க.
இல்லை, தமிழ்நாட்டில் திமுக
கோமா?
நேற்று துணை முதலமைச்சர் அதிமுக வந்து விரைவில் ஐசியூல போக வேண்டிய சூழ்நிலை வரும்.
இது எதனா ஒரு 2-3 கேளுங்களேன், அப்புறம் வேணால் போகலாம். இதெல்லாம் போயிட்டு அப்புறம் அது ஒண்டி தான் நிற்கும். எவ்வளோ இது இது பெரிய விஷயம் இது. இது வந்து 400 அது மாதிரி எதனா ஆரோக்கியமாக கேட்டினா பரவாயில்ல.
இது எப்போ முடிவுக்கு
நவம்பர் மாதத்திற்குள் இந்த திருப்பணிகளை முடித்து பக்தர்கள் வழிபாட்டிற்கு அர்ப்பணிப்பதற்குண்டான திட்டமிடல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பணிகளை மேற்கொண்டு பணியாற்றுகின்ற ஸ்தபதியும் முழு வீச்சோடு உண்மையான மனதான அர்ப்பணிப்போடு இந்த பணிகளை நல்ல முறையிலே செய்வதால் நவம்பர் மாதத்தில் நிச்சயமாக இதற்கு குடமுழுக்கு நடக்கும் என்று உறுதியளிக்கின்றேன்.
இந்த மாதம் எத்தனை குடமுழுக்கள் நடக்க போகுது?
பருவமழைக்கு இன்னும் குறைவான மாதங்களே இருக்கிறது.
இந்த மாதம் இனி இருக்கின்ற காலங்களில் 11ஆம் தேதி 14ஆம் தேதி எடுத்துக்கொண்டால் ஒரு 41 கோயில்களுக்கு 11ஆம் தேதியும், அதேபோல் 14ஆம் தேதி 24 கோயில்களுக்கும் நடைபெறுகின்றது. கிட்டத்தட்ட 3700 தொடும் என்ற நிலையில் இருக்கின்றது.
பருவமழைக்கு இன்னும் குறைவான மாதங்களே இருக்கிறது. வடசென்னையில பட்டாளம் உள்ளிட்ட ஒரு சில பகுதிகளில் இன்னுமே தண்ணி நிற்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு தயாராக இருக்கிறோம் அந்த பருவமழை எதிர்கொள்வதற்கு அரசு சார்பா?
நண்பர் நல்ல ஒரு நிருபர், நல்ல கேள்விகளை கேட்கக்கூடியவர். அந்த மழை தண்ணீர் நிற்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்தில் 3 தனித்தனியாக 120 HP கொண்ட மோட்டார் திறனளவு கொண்ட மோட்டாரை தற்காலிகமாக நிறுவியிருக்கின்றோம். அந்த டிமலஸ் ரோடு முழுவதுமாக மழைநீர் கால்வாய் பணி நடந்து கொண்டிருக்கின்றது. போக்குவரத்தை கூட மாற்றம் செய்துவிட்டு அந்த பணிகளை துரிதப்படுத்தியிருக்கின்றோம். நேற்றைக்கு கூட நானும் மேயரும் அந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினரும் மாநகராட்சியுடைய ஆணையாளரும் அதேபோல் பணிகள் டிசி சிவா அவர்களும் ஒருங்கிணைந்து ஆய்வினை மேற்கொண்டோம். அது சம்பந்தமான பணிகளுடைய முன்னேற்றத்தை விரைந்து செயல்படுத்த சொல்லியிருக்கின்றோம். இந்த மாத இறுதிக்குள் எவ்வளவு நிறைவாக பணிகளை நிறைவேற்ற முடியுமோ பணியாளர்களுடைய ஷிஃப்ட்டுக்களை அதிகப்படுத்த சொல்லியிருக்கின்றோம். பகல் நேரத்தில் மாத்திரமல்லாமல் 2 ஷிஃப்ட்டுகளாக ஆக்கி இரவு நேரத்திலும் பணியாற்ற பணித்திருக்கின்றோம். இந்த மழைக்குள்ளாக அந்த பணியை முடிக்கின்ற ஒரு வேகத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அந்த பணி நிறைவு பெற்றால் நிச்சயமாகவே அந்த பகுதியில் தேங்குகின்ற தண்ணீருக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து
எடப்பாடி பேசினது
பாவம், அவர் சும்மா சும்மா கேட்டுனே இருக்கிறீங்க.
மதுரையில் வந்து முத்துராமலிங்க தேவருடைய பேர் வைக்கணும் ஏர்போர்ட்டுக்குன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே முத்துராமலிங்க தேவரை போற்றுகின்ற ஆட்சி இது, புகழுகின்ற ஆட்சி. நிச்சயமாக எதிலெல்லாம் வாய்ப்புகள் இருக்கின்றதோ அவர் சிறப்புக்கு சிறப்பு சேர்க்க என்னாலும் எங்களுடைய முதலமைச்சர் தவறமாட்டார். எம்மதமும் சம்மதமே, எல்லோருக்கும் எல்லாம் என்ற கொள்கையின் அடிப்படையில் ஆட்சியை சோற்றுபவர். நிச்சயமாக அதற்குண்டான முக்கியத்துவத்தை முத்துராமலிங்க தேவனுடைய புகழுக்கு புகழ் சேர்ப்பார்.
சார், 2026 தேர்தலில் 210 தொகுதிகளுக்கு மேலே அதிமுக ஜெயிக்கணும்.
அதிமுகவை விரைவு
சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டின்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எந்த அரசியல் கட்சியாவது நாங்கள் இந்த தேர்தலில் தோல்வியடைவோம் என்று சொல்லுவார்களா? சொல்லுங்கள். அவர் கம்மியாக சொல்லிவிட்டார், 234 என்று சொல்லியிருக்க வேண்டும். பாவம் 210 நிறுத்தி கொண்டிருக்கின்றார். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இது மக்கள் விரும்புகின்ற ஆட்சி. தொடர்ந்து இந்த ஆட்சியின் மீது வசைப்பாடி கொண்டிருந்த அண்ணாமலை கூட நேற்றைக்கு இந்த ஆட்சி மக்கள் தளத்திலே வலுவாக நின்று கொண்டிருக்கின்றது, இந்த ஆட்சி இந்த கூட்டணி கட்டமைப்பு வலுவாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார். அதிலிருந்து எங்களுடைய முதலமைச்சருடைய நிர்வாகத்திறனும் எதிர்கட்சிகளை தோழமை கட்சிகளை நடத்துகின்ற விதமும் குறிப்பாக தோழமை கட்சிகளை அரவணைக்கின்ற விதத்தால் இன்றைய தமிழக அரசியல் களத்தில் ஜாம்பவான்கள் என்று கருதப்படுகின்ற நாட்டையே ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகளை கூட அதிர வைத்திருக்கின்றார். கட்சி சில்ல
அதிமுகவை ஐசியூல தான் கொண்டு
திமுகவுக்கு எதிரான கட்சி எது சார்?
திருப்பி போச்சு இல்லை ஏப்பா?
போகணும் அப்படின்னு சொல்லி உதயநிதி நேற்று அதிமுகவை விரைவில் ஐசியூல தான் ஆம்புலன்ஸ்ல தான் ஏற்றணும்னு உதயநிதி பேசியிருந்தாரு. அதுக்கு எடப்பாடி வந்து நாங்க பேசினா இன்னும் அசிங்கமா போயிடும், நாங்க கை தூக்குனா கை ஆடுறது இல்லை அப்படின்ற ஒரு மாதிரி பேசியிருக்காரு.
சரி, நான் இன்னும் கூடுதலான வார்த்தை சொல்கிறேன். கோமா நிலையில் இருக்கின்றது அதிமுக. போதுமா?
தமிழ்நாட்டில் திமுகவுக்கு
யாரு கோமா
போதும், நிறைய சொல்லிட்டேன்.
எதிரான கட்சி இல்லை, தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிரான கட்சி எது
நீ
நிலைக்கு தள்ளப்படுறதா நினைக்கிறீங்க?
சார்?
அவர் ஐசியூவில் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு பதில் சொன்னார்.
இல்ல, அதிமுக கோமா நிலையில இருக்கதா சொல்றீங்க. யாரு கோமா நிலைக்கு தள்ளப்படுறதா நினைக்கிறீங்க?
அதிமுகவே இன்றைக்கு கோமா நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.